அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். ஐப்பசி மாத பலன்களை தான் இப்போ மிக முக்கியமாக பார்க்க போகிறோம். நியூ இயர் பலன்கள்னு சொல்லி நம்ம முன்னாடியே போட்டதுங்கிறது எல்லாருக்குமே பயங்கரமான ஆனந்தம். நிறைய ஃபோன் கால்ஸ், இமெயில், கிஃப்டெல்லாம் வருது. ரொம்ப சந்தோஷம். இன்ஃபேக்ட் நான் ஒரு சாதாரண மனுஷன் தான், நான் கடவுள் கிடையாது, நான் ஒரு ஜோதிடன் மட்டும்தான். அதை எப்போவுமே நான் சொல்லிட்டு தான் இருக்கேன். எதனால் சொல்கிறேன்னா, நம்ம சொல்லக்கூடிய வார்த்தைகளுக்கு அவ்வளோ மதிப்பு கொடுத்து நிறைய பேர் நீங்கள் டைரெக்டாகவும் கூப்பிட்டு பேசுகிறீங்க. And lot of enquiries and calls, நிறைய இடங்களில் வந்து செமினார்லாம் வந்து கொடுங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. Really happy. ரெண்டாவது பார்த்திங்கன்னா, இந்த பெயர்ச்சி பலன்கள் எந்த அளவுக்கு முக்கியத்துவம் பெறுகிறதோ அதே மாதிரி ஒரு ஒரு மாதமும் தமிழ் மாதத்துலேயுமே பயங்கரமான ஒரு மாற்றத்தை பொதுவாக நிறைய ஒரு சேஞ்சஸ் வந்து இந்த ஐப்பசி மாதத்தில் நடக்கும்னு சொல்லலாம். நம்மளுடைய சேனல் வியூவர்ஷிப் ஆகட்டும், சப்ஸ்கிரைபர்ஸ் ஆகட்டும், யாரெல்லாம் இருக்கீங்களோ அவங்க கண்டிப்பாக நான் ஒரு பெரிய ஒரு நன்றி கண்டிப்பாக நான் உங்களுக்கு தெரிவிச்சுக்கணும். ரொம்ப சந்தோஷம். ஐப்பசி மாதத்தில் மிக முக்கியமாக பார்த்தீங்கன்னா தீபாவளி பண்டிகை. அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா. நல்லா துணிமணிலாம் வாங்கி நல்லா பட்டாசு வெடித்து சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே நான் சொல்கிறது ஒன்று தான், எந்த அளவுக்கு நம்ம உள்நாட்டில் உற்பத்தி செய்திருக்கக்கூடிய பட்டாசுகளை பொருட்களை வாங்கி நம்ம பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்ம நாடு முன்னேறும். வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து பேசிக்கலாக இம்போர்ட் பண்ணியிருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. நரக சதுர்தசி என்றால் அது அமாவாசை திதி முன்னாடி வரக்கூடிய ஒரு நாள், அதுதான் தீபாவளியாக நாம் கொண்டாடுகிறோம். நரக சதுர்தசி அன்னைக்கு மிக முக்கியமாக நாம் என்ன பண்ணோம், எல்லாருக்குமே குழந்தைகளுக்கெல்லாம் நம்ம காலையில் 3 மணிக்கெல்லாம் தலை குளிச்சிடணும். குளிச்சுட்டு காலையில் 5:45க்குள்ளே முதல் வெடி, அதுக்கப்புறம் தான் காஃபி, அதுக்கப்புறம் தான் இட்லி, அதுக்கப்புறம் தான் மற்ற விஷயங்கள் எல்லாமே. ஸோ அதனால் அம்மா அப்பாவுடைய கால் பாதத்தை விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறது, வீட்டில் தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அதையோட பெரிய ஒரு சமாச்சாரமே கிடையாது. அவங்க காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறதுங்கிறது ஆயுள் பாவத்தை விருத்தி அடையணும். பொதுவாக தீபாவளி பண்டிகை அன்றைக்கி தலை குளிக்கிறதுனா சும்மா எடுத்து ஷாம்பு போட்டு தலை குளிக்கிறது கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணணும், வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா நல்ல எண்ணெயை நல்லா கொஞ்சமாக சூடாக காய்ச்சி 2 மிளகை போட்டு தலையிலேருந்து உச்சந்தலையிலேருந்து கால் வரைக்கும் நல்லா தேய்க்கணும். மெயினாக பெரியவங்க பண்ண வேண்டியது, குழந்தைகளுக்கு தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி முதுகெலும்பை நீவி விடணும். நீவி விடும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக ஆயுள் பாவம் விருத்தி அடையும், தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு பிராப்தம் நம்ம சனாதனத்தில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள். ஸோ தீபாவளி பண்டிகை எல்லாருக்குமே நல்லா இருக்கணும், நல்லா கொண்டாடணும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிருக்கேன். எல்லாருக்குமே இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீர்க்க ஆயுஷ்மான் பவா.
தனம் தானியம் பகும் பசுபுத்திர லாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு. நல்லா இருங்க. இப்போ ஒரு ஒரு ராசி லக்னத்துக்கும் எப்படி இருக்க போகுதுன்னு பலனை பார்க்கலாம். துலாம் ராசியில துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சூரியன், செவ்வாய், புதன் இதெல்லாமே ஒரு 10 நாளைக்கு சேர்ந்துருக்க போது, அதுக்கப்புறம் செவ்வாய் மாறுவார், அதுக்கப்புறம் புதன் மாறுவார், அதுக்கப்புறம் சுக்கிரன் உள்ள வரும். இந்த மாதிரி டிரான்சிட் நடந்துட்டே இருக்கு. ஆனால் விஷயம் என்னன்னா, 10ஆம் இடத்துல குரு வரும்போது நிறைய பேர் சொல்றது பதவி பறி போகும்னு. நான் சொல்றது 100 ஜாதகங்கள் எடுத்தால் 10ஆம் இடத்துல குரு வரும்போது மேபி ஒரு 10 ஜாதகங்களுக்கு பறி போகும், இடம் மாறும். ஆனால் அதிச்சாரத்தில் செல்லக்கூடிய குரு திரிகோணத்தில் சனி இருக்கும்போது புது தொழில் ஆரம்பிப்பீங்க, மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரி ஆரம்பிப்பீங்க, தண்ணீர் வியாபாரம் ஆரம்பிப்பீங்க, எண்ணெய் வியாபாரம் ஆரம்பிப்பீங்க, எண்ணெய் கிணறு அல்லது ஆயில் அண்ட் கேஸ் செக்டாருக்கு நீங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு ஃப்ளூயிட் பேஸ்ட் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு எண்ணம் வரும். சில பேர் என்னென்னா இந்த கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் பண்ணுறது, சில பேர் உணவகம் வைக்கிறது, நிறைய பேருக்கு பேங்க்ல வேலை கிடைக்கும், வங்கியில் வேலை கிடைக்கும், கவர்மெண்ட் எய்டட் இன்ஸ்டிடியூஷன்ஸில் வேலை கிடைக்கும். மெயினாக மாமியாருடைய ஹெல்த்தில் ஒரு பிரச்சனை வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ராசி லக்னத்திலேயே சூரியன் செவ்வாய் சேர்ந்துன்னா ஹாட் ஹெட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபைட்டிங் ஃபைட்டிங் ஃபைட்டிங், ஒரே சண்டையாக இருக்கும், மண்டை ஃபுல்லாக கோபமாக இருக்கும், என்ன பண்ணுறே தெரியாதுங்க. திரிகோணத்தில் ராகு வேறு உட்காந்துருக்கு. தயவுசெய்து ஹெல்த் பார்த்துங்க, விளையாடக்கூடிய டைம் கிடையாது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய லைஃப்பில் வந்து நீங்கள் விளையாடக்கூடிய டைமில் நீங்கள் இல்லை. சூரியன் செவ்வாய் திரிகோணத்தில் ராகு உட்காந்துன்னா கண்டிப்பாக உங்கள் ஹெல்த்தும் சரி உங்கள் பசங்க ஹெல்த்தும் சரி ரொம்ப கவனமாக இருக்கணும் இந்த மாதம். எந்த விதத்துலையுமே உங்களுக்கு உடம்பு ஹீட்டுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள், தூக்கம் வராது. குரு உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தை உட்காந்து நல்லா அருண் புரிஞ்சுட்டு இருந்தார். இப்போ 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். சனி திரிகோணத்தில் இருக்கிறது உங்களுக்கு நல்லது, வேலையில மட்டும்தான் நல்லது, ஹெல்த்தில் அவர் நல்லது பண்ணதுன்னு சொல்ல மாட்டேன். விரயத்தில் உட்காந்துருக்கக்கூடிய சுக்கிரன் கண்டிப்பாக நிறைய பேருக்கு அடிவயிறு பாதிப்பு கொடுப்பார். சுக்கிரன்னா ஆண்களுக்கு யூரின் போகிற இடம், லேடிஸாக இருந்தால் கர்ப்பப்பை, இதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை ஆகக்கூடிய வாய்ப்புகள். எந்த விதத்துலையுமே ரிலேஷன்ஷிப்பில் மிக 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 கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலைமைகளில் ஐப்பசி மாதத்தில் துலாம் ராசி நண்பர்கள் இருக்கீங்கிறத நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். செவ்வாய் புதன் அடுத்ததுக்கு அப்புறம் சேரும், ஒரு 10 நாளுக்கு அப்புறம் சேரப்போகிறது. அது விருச்சிகத்தில் சேர்றது, தன் ராசி அதிபதியோடைய வீட்டுக்கே போகிறதுங்கிறது நல்லது. ஆனால் ஃபஸ்ட்டு 10 நாள் காட்டுற ஆட்டம் இருக்கும் பார்த்தீங்களா, அப்பா ஷூ முடியலப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதாவது நல்லா தீக்குச்சியை வந்து உரைச்சி நம்ம தொடலை வச்சா எப்படி வலிக்கும், எரியும்ல, அது ஒரு ஃபீலு. அந்த ஃபீல் வந்து நீங்கள் அனுபவிப்பீங்க. அதனால் சொல்கிறேன், கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதிரி இருக்கும்போது என்ன பண்ணணும்னு உபாயம் சொல்லிடுறேன். நரசிம்மரை பார்க்கணும், உக்ர நரசிம்மரை பார்த்து சாட்சாத் வழிபாடு பண்ணுங்க. முடிஞ்சா புண்ணிய நதிகளில் நீராடுவது. துலா மாசத்துல ஸ்நானம் கண்டிப்பாக அவசியம். அது துலா ராசி நண்பர்களும் சரி, மிதுனம், கும்பம், கன்னி, ரிஷபம், மகரம் இவங்கெல்லாம் கண்டிப்பாக வந்து காவேரி ஸ்நானம் பண்ணணும். துலா ஸ்நானம் கண்டிப்பாக முக்கியம். நிறையா பாவங்கள் தீரும், ஹெல்த் ரெகுலேட் ஆகும். ஸோ இந்த டைம் பீரியட்லன்னா பயங்கர பிஸியாக இருப்பீங்க. 24 மணி நேரம் பிஸியாக இருப்பீங்க. கோவம் அதிகமாக வரும், கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்கங்க. ஹெல்த்து தான் மெயின். பணத்துக்கோ பொருளாதாரத்துக்கோ வேலைக்கோ தகுதிக்கோ அந்தஸ்துக்கோ எதுலேயுமே கவலை கிடையாது. இதை மட்டும் பார்த்துங்க. ஐப்பசி மாதத்தில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் என்பது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சாட்சாத் உக்ர நாரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவந்த்ரோணு கண்வந்த ததாஸ்து. நன்றி, வணக்கம்.